முகத்தாடை அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர். என்னுடைய அன்பு கட்டளைக்காக என் தம்பி இந்த மக்கள் பணிக்கு வந்திருக்கிறான். மருத்துவர்களை 16 பேருக்கு மேலாக தேர்தலிலே போட்டியிட வைத்திருக்கிறேன் என்றால் இவராவது மருத்துவராகி பணி செய்கிறார். இன்னும் 2 பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கும் படிப்பை பாதியில் நிறுத்தி விடுமுறை கேட்டு வந்து வேலை செய்கிறார்கள். காரணம், என் அன்பு தம்பி தங்கைகளின் அருமையுடன் பிறந்தார்களே, நோயாளிகளுக்கு நோய்க்கு மருந்து கொடுப்பதல்ல மருத்துவரின் வேலை. நோயாளிகளே உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் மருத்துவர்களின் கடமை, வேலை என்பதை உணர்ந்து அவர்கள் இதுவரை செய்தது தேக நலனுக்கான மருத்துவம், இனிமேல் தேச நலனுக்காக மருத்துவம் செய்ய வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறார்கள். இந்த பிள்ளைகள் இதுவரைக்கும் இருந்த ஐயா தயாநிதி மாறனை எடுத்துக்கொள்ளுங்கள், எத்தனை முறை இந்திய நாடாளுமன்றத்திற்குள் உறுப்பினராக சென்றிருக்கிறார். எந்த பிரச்சனைக்கு உங்கள் பிரச்சனை மத்திய சட்ட பிரச்சனைக்காக அவர் பேசியிருக்கிறார் அல்லது தீர்த்திருக்கிறார்கள். எதுவும் இப்போதும் நீங்கள் அனுப்பினீர்களால் அடுத்த 5 ஆண்டு உங்கள் ஆயுளில் உங்கள் வாழ்நாளில் குறையுமே ஒழிய ஒரு குறையும் தீரப்போவதில்லை. அதே தான் நடக்கும், அதே தான் நடக்கும். வட சென்னையில் ஐயா ஆற்காடு வீராசாமி பையன் அவரு போய் என்னாச்சு? வட சென்னையில் ஒரு பிரச்சனை இல்லையா? அம்மோனியா கசிஞ்சு வந்தது, தொழிற்சாலை எண்ணெய் கொட்டினா எல்லாம் நான் கழிவை கொட்டி விட்டு போனான், எண்ணெய் கொட்டி விட்டுனான். நான் தான் போய் கத்திக்கிட்டு இல்லையா, அவர் ஒரு பக்கம் போனாலும் வந்தவர்கள் யார் என்பதை புரிந்து கொண்டு உங்களின் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தர வேண்டும். என் அன்பு தம்பி மருத்துவர் இரா.கார்த்திகேயன் அவர்களுக்கு இந்த மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த மைக், உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, மக்களின் நன்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் எளிய தலைமைக்கு ஒரே சின்னம் மைக்கு சின்னம். அது ஐயா ஸ்டாலின் ஆகட்டும், ஐயா மோடி ஆகட்டும், ஐயா எடப்பாடி ஆகட்டும், தம்பி அண்ணாமலை ஆகட்டும், யாரா இருந்தாலும் அவங்க சின்னத்துக்கு ஓட்டு கேட்கலாம். ஏன் சின்னம் இல்லாம எவரும் கேட்க முடியாது. அதனால மறக்காமல் என் அன்பு மக்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், நான் பெரிதும் நம்பி நிற்கிற இந்த நாட்டு மக்கள் எங்களுக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை தர வேண்டும். முயற்சியை எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில வாக்களிக்கணும் ஐயாக்கா, மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. ஏன் மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, நாட்டு மக்கள் நலனிலே நோக்கம் இருக்கும் பாரு. அந்த எண்ணமுள்ள சின்னத்துக்கு ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா.
உங்கள் மதிப்புமிக்க வாக்கை மைக்கு சின்னத்திலே தந்து என் உயிர் தம்பி, என் ஆறு உயிர் இளவன், ஆற்றல் மிக்க இளைஞன் கார்த்திகேயன் அவர்களுக்கு மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், எம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.